Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Prabu Talkies இதயங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்?
வணக்கம். ஆலியாட்டம்
ஆலியார் டேம் தாண்டி ஒரு இடத்துக்கு போறோம். எங்க போறோம்?
Valparai வாட்டர்ஃபால். Summer கண்டுபிடிச்சிட்டீங்க.
Valparai, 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 Valparai.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எஸ்,
இன்னைக்கு நாங்க என்ஜாய் பண்ண போறோம்.
இன்னைக்கு என்ஜாய் பண்ண போறோம்.
Yes,
வாங்க, let's go to the video.
let's go to video.
So நம்ம ஜேர்னியை வழக்கம் போல் அட்டகாசமாக அன்னபூர்ணாலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். குட்டீஸ் எல்லாம் கிளம்பின உடனே பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உடனே இங்கே ஒரு ஸ்டாப்பை போட்டு நம்மளுடைய ஃபேவரட்டான மினி இட்லி, அதுக்கப்புறம் நம்மளுடைய நெய் ரோஸ்ட், அது எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து திரும்பி கிளம்பினோம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore ல இருந்து உக்கடம் வழியாக நம்ம வந்து பொள்ளாச்சி ரோடு வழியாக வந்து நம்மளுடைய ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வழக்கமாக நம்ம வந்து இந்த பொள்ளாச்சி ரோட்டில் பார்க்குற நம்மளுடைய ஃபேவரட்டான இந்த பிரிட்ஜு வழியாக தான் வந்து போனோம். குட்டீஸ் எல்லாமே வந்துட்டு செம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க இந்த மாதிரி வந்து பிரிட்ஜை பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து ஒரு ஒரு பிரிட்ஜ் வந்து இருக்கு. ஸோ இதை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டு இருந்தோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பலூன் ஃபெஸ்டிவலுக்கு நம்ம வந்த அந்த இடம் தான் லெஃப்ட் சைடில் வந்து த கிங்ஸ் கோல்டன் சிட்டி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் வந்துட்டு நம்ம பலூன் ஃபெஸ்டிவலுக்கு வந்திருந்தோம். அண்ட் பொள்ளாச்சி ரோட்ல டிரைவ் பண்ணுறதே வந்துட்டு ஒரு பெரிய ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலாக வந்து கொடுக்கும். அண்ட் இந்த மரத்தை எல்லாம் ரிமூவ் பண்ணுறதாகவும் அண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கேன்சல் பண்ணிட்டதாகவும் வந்து நம்ம நியூஸில் வந்து கேள்விப்பட்டோம். அண்ட் தயவு செஞ்சு இந்த மரத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிடாதீங்க, ஏன்னா இந்த மாதிரி ப்ளசண்ட்டான ஒரு டிரைவ் வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம். அண்ட் சீக்கிரமாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரீச் ஆன இடம் வந்து ஆலியார் டேம் தான். ஏற்கனவே நம்ம வந்து ஆலியார் டேமுக்கு வந்திருக்கிறதுனால நம்ம வந்து இந்த ஏரியாவில் அப்படியே வந்து பாஸ் பண்ணி போயிட்டு இருந்தோம். நீங்கள் நம்மளுடைய ஆலியார் டேமுடைய வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், மறக்காம வந்து அதையும் பாருங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஸோ இந்த மாதிரியான குரங்குகள்லாம் வந்து நடுவில் வரும், ரொம்ப கேர்ஃபுல்லாகவே ட்ரை பண்ணுங்க. ஸோ ஆலியார் டேமுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம தாண்டி அதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து முன்னாடி போக ஆரம்பித்தோம். ஸோ போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு திரும்பி இன்னொரு இடத்துல வந்து பிரேக் பண்ணோம். ஸோ அறிவு திருக்கோயில் அதுக்கு பக்கத்தில் இருக்க கௌரி கிருஷ்ணா அப்படிங்கிற ஹோட்டலில் தான் வந்துட்டு நம்ம ஸ்டாப் பண்ணோம். ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி வந்து கண்டினியூ பண்ணோம் நம்மளுடைய ஜேர்னியை. எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் டிக்கெட் வாங்கணும். அடல்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு சில்ட்ரன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிளம்பணும். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நினச்சிட்டு நீங்களும் வந்து ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ணாதீங்க. இது ஜஸ்ட் எடிட்டிங்கில் வந்துட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணது தான். ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பொறுமையாக வந்து ட்ரைவ் பண்ணுங்க. அது முக்கியமாக இந்த மாதிரி பஸ் எல்லாம் வந்து கிராஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே வந்து போங்க. இந்த இடத்துல டிரைவ் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்குங்க. இதுவும் வந்து நாங்கள் Summer இல் வந்ததுனால இந்த மாதிரி வந்து இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து வின்டர் ரெய்னி சீசனில் வந்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக வந்து க்ரீனரியாக உங்களுக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த ஹேர்பின் பெஞ்சில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே வந்து டிரைவ் பண்ணுங்கள். ரொம்ப மெதுவாக போங்க, ஹார்ன் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயம் வந்து விண்டோஸ் எல்லாம் கீழே இறக்கிக்கோங்க, பாட்டு கேட்காதீங்க. குட்டீஸ் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லாரி ஹெவி வெஹிக்கல்ஸ்லாம் போகுது அப்படின்னா ஹார்ன் பண்ணிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணி அப்புறமா சைடு வாங்குங்க, அவசரப்பட வேணாம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எயித்து பெண்டோ நைன்த் பெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஹேர்பின் பெண்டை வியூ இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே வந்து க்ளோஸாக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம வந்து மேலே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து எங்களுடைய ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணோம். ஸோ முக்கியமாக நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷன் ஏறும்போது உங்களுடைய வண்டியில் இருக்க ஏர் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இன்ஜினில் இருக்க கூலண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏசி ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னுமே பிக்கப் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டைகர் ரிசர்வ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வந்து இருந்துச்சு. அண்ட் கடைங்கள்லாம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. நீங்கள் ஏதாவது வாட்டர் பாட்டில்ஸ் இல்லை ஸ்நாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா வந்துட்டு தாராளமாகவே இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது நாங்கள் வந்த இடம் தான் வந்துட்டு ஹார்ன்பில் வியூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த வியூ தேடி தான் வந்துட்டு நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்க இந்த ஹார்ன்பில் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பேர்ட் சாங்சுரி, அதுக்கப்புறம் வந்து மியூசியம் அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். ஸோ குட்டீஸோட வந்ததுனால நாங்கள் மற்ற ஏரியாஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்ன்பில் வியூ வந்து தாண்டி போயிட்டோம். ஸோ நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு எப்படி இருந்துச்சு அங்கே ஹார்ன்பில் அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காம வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே மரம், அந்த ஹில் ஸ்டேஷனில் ஏறுற அந்த ஒரு ஃபீல், இது எல்லாமே வந்து செம தூளாவே வந்து இருந்துச்சு. ஸோ நிறைய வியூஸ் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் அந்த சைடில் வந்துட்டு எங்களால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டனல்குள்ளார டிரைவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு சைடு மரம், இன்னொரு சைடு வியூ பாயிண்ட், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாம வந்து அடுத்த ஒரு பிளேஸ் தான் வந்து வாட்டர் ஃபால் டீ எஸ்டேட் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம Valparai வந்து என்ட்ரு ஆகும்போது அந்த செக் போஸ்ட் தாண்டி ஹார்ன்பில் வியூ தாண்டி அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது. அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சின்ன ஒரு டீ ஷாப் வந்து இருக்கு. அதை சுற்றி என்ன இருக்கு அப்படிங்கிறதான் வந்து நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன வாட்டர் ஃபால் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ Summer சீசன் இருக்கிறதுனால இங்கே தண்ணி எதுவும் இல்லை, அதனால வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீ வந்து இருக்கு. சூப்பர் ஸ்டார் டீ அப்படின்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டீஸ் எல்லாம் வந்து இருக்கு. அண்ட் மேலே வந்து ஏறி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு எக்ஸலண்ட் அருமையான ஒரு வியூ வந்து இருக்கும். ஸோ எழில் கொஞ்சம் இயற்கையின் அழகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு வியூ இருந்துச்சு. ஸோ நீங்க இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பர்பிள் கலர்ல வயலட் கலர்ல இருக்க அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாவே வந்திருக்கும். ஸோ இங்கே தான் வந்துட்டு தண்ணி இருந்துச்சுன்னா சூப்பராக வந்து ஃப்ளோ ஆகும்னு சொன்னாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீ எஸ்டேட்டோடைய அழகு வந்து பயங்கர சூப்பராக இருக்கும். நீங்கள் கப்புள்ஸாக வந்தீங்கன்னா, Family யாக வந்தீங்கன்னா இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்க அவ்வளோ ரம்மியமாக செம சூப்பராக வந்து இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு வந்துட்டு இங்கே ஹாயாக ரிலாக்ஸ்டாக வந்துட்டு டீ சாப்பிட்டுட்டு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சூப்பரான இடம். ஸோ இவங்க வந்து இந்த super star tea to டீ தூள் அதுவுமே வந்து இங்கே சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதுவுமே வந்து இங்கே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம திரும்பியும் அங்கே டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் அடுத்த டெஸ்டினேஷன் போகிறதுக்காக. ஸோ அடுத்த டெஸ்டினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபால் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்கறதுக்கே வந்துட்டு செம்ம ஒரு சூப்பராக வந்து கிளாஸியாக வந்து இருந்துச்சு. ஸோ பஸ்ஸஸ்லாம் போகிற அந்த அழகு, இந்த நடுவில் பாதையில் போகிற அழகு, அப்புறம் இந்த டீ எஸ்டேட்டை வந்து பார்க்குற அழகுலாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நிறைய ஷூட்டிங், சினிமாவுடைய ஷூட்டிங் எல்லாமே வந்து இங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டெஃபினட்டாங்க நமக்குமே பார்க்கறதுக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து பண்ணலாம், இல்லை யூடியூப் ஷார்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து தோணும். ஸோ இந்த எஸ்டேட்ஸ்க்கு நடுவில் வந்துட்டு நம்ம போய் எடுக்கலாம். அதே மாதிரி Family அண்ட் கப்புள்ஸ் இல்லை வந்து குழந்தைங்களோட வந்தீங்க அப்படின்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா ரோடுக்கு நடுவில் நின்னெல்லாம் வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய ரைட் சைடில் இந்த சூப்பரான இன்னொரு சீனிக் வியூ வந்து கிடைக்கும். ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணலாம். அண்ட் அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இன்னும் முன்னாடி போகும்போது பாலாஜி டெம்பிளுக்கு போகிற இன்னொரு வழி வந்து இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்துட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் Valparai கூழாங்கல் ரிவர்லாம் கவர் பண்ணிட்டு அப்புறமா வந்துட்டு இந்த பாலாஜி டெம்பிள்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரூட்டை வந்து எடுத்து நாங்கள் போனோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா Valparai வந்துட்டு ஒரு பெரிய டவுனாக தான் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த Valparai வந்து ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா பூனாச்சி மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா three thousand four seventy four feet sea லெவல்ல இருந்து ஹைட்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு டீ எஸ்டேட் பக்கம் இந்த Valparai யிலேயே வந்து இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஆனைமலை டைகர் ரிசர்வ் வந்து இந்த Valparai யில வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மொத்தம் நாற்பது ஹேர்பின் பெண்டை வந்து நம்ம கடந்து தான் இந்த Valparai க்கு வந்து உள்ள நுழைவோங்க. அண்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா மங்கி ஃபால்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு Summer ல வந்ததுனால தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அலோவ் பண்ணல. ஸோ மங்கி ஃபால்ஸ் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ இங்கே வந்துட்டு முத முதல்ல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுல கே ராமசாமி முதலியாருங்கிறவர் தான் வந்து ஒரு காஃபி பிளான்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹிஸ்டரி வந்து இங்க சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ உள்ள நம்ம Valparai டவுனுக்குள்ளார வந்து நுழைஞ்சிட்டோம். ஸோ உள்ள உடனே வந்து ஒரு கோயில் வந்து இருந்துச்சு. அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கடைவீதி மாதிரியே வந்து இருந்துச்சு. ஸோ Valparai யுடைய முக்கியமான கடைவீதிக்குள்ளார வந்துட்டு நம்ம என்ட்ரானோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நீங்கள் முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பஸ் ஸ்டாண்டுமே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் Coimbatore ல இருந்து Valparai வரீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய பேருந்து வசதிகள் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் பஸ் பிடிச்சி ரொம்ப ஈஸியாக வந்து இங்கே வரலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோத்தகிரி, அதுக்கப்புறம் ஏற்காடு போன்ற அந்த ஹில் ஸ்டேஷனுடைய டவுன்லாம் வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ வந்து ஒரு பஸ் வந்து பாஸ் பண்ணதை வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய பஸ்ஸஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பஸ்ஸஸ் பஸ் ஃபெசிலிட்டிஸுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் வந்து முன்னாடி போனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். இங்கேருந்து நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான எல்லா பிளேசஸையும் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இங்கே நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் வந்துட்டு Valparai யுடைய பஸ் ஸ்டாண்டு. ஸோ நம்ம வந்துட்டு இன்னைக்கு கூழாங்கல் ரிவர் நோக்கி நம்ம வந்து போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த டவுனை வந்து கிராஸ் பண்ணி தான் வந்து போகிற மாதிரி மேப் காட்டுச்சு. ஸோ நீங்கள் இங்கே நம்ம Valparai யில் வந்து எங்கே நீங்கள் சுற்றணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து மேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா எங்கே வேணாலுமே மக்கள்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். எப்படி வந்து போகணும், நம்ம கரெக்டான பிளேஸில் தான் வந்து கரெக்டான பாதையில் தான் வந்து போயிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தாராளமாக விசாரிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இங்கே இந்த Summer இல் Vacation டைம் அப்படிங்கிறதுனால நிறைய டூரிஸ்ட் வந்து வந்துட்டு இருந்தாங்க. நிறைய மக்களை வந்து நம்மளால இங்கே வந்து பார்க்க முடியுது. எங்கே போனாலுமே வந்துட்டு நிறைய க்ரௌடை வந்து நம்மளால வந்து பார்க்க பார்க்க முடியுது. அண்ட் நம்ம வந்து கூழாங்கல் ரிவர் வந்து நோக்கி போயிட்டே இருந்தோம். ஸோ சோலையார் டேம் வந்து இன்னொரு டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டைம் இருந்தால் வந்து நம்ம அங்கே போய் பார்க்கலாம். பட் வந்து மங்கி ஃபால்ஸ் ஏற்கனவே க்ளோஸ் பண்ணிட்டு நம்மளை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணதுனால நம்ம அடுத்தது வந்துட்டு கூழாங்கல் ரிவருக்கு வந்து நம்ம போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஸோ ஃபுல்லாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா போர்டு அண்ட் சைன்ஸ் எல்லா பக்கமுமே வந்து இருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு மேப் இல்லை அப்படின்னாலுமே வந்து அந்த போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து போக முடியும். ஸோ இந்த Valparai பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸில் இருக்கு. Coimbatore ல இருந்து நீங்க போறீங்க அப்படின்னா வந்து ஒரு நூத்தி பத்து கிலோமீட்டர் அளவுலயே வந்து இருக்கு. திருப்பூர்ல இருந்து போறீங்க அப்படின்னா ஒரு நூத்தி முப்பது கிலோமீட்டர்ல வந்து இருக்கு. அண்ட் இங்க இங்க இருந்து மூணாருக்கும் வந்து போகலாம். மூணார்ல இருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ்ல தான் வந்து இந்த Valparai இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க பாலக்காடுல இருந்து டிராவல் பண்றீங்க அப்படின்னாலுமே வந்து ஒன் டென் கிலோமீட்டர்ஸ்லயே நீங்க வந்து இங்க ரீச் ஆயிடலாம். திருச்சூர்ல இருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ்ல வந்து நீங்க இங்க ரீச் ஆயிடுவீங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஹவர்ஸ்ல இருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இல்லை வந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்ல வந்து நீங்க இங்க ரீச் ஆகிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு சின்ன ரோடு அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி மற்ற வெஹிக்கிள்ஸுக்குலாம் வந்துட்டு இங்க இடம் கொடுத்துட்டு போற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இருக்கும். ஸோ காமா கூலாக வந்து பொறுமையாக ரெண்டு சைடுமே இருக்க ஷாப்ஸு, அங்கே இருக்க சீனரிஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி பொறுமையாக வந்து டிரைவ் பண்ணி போகலாம். ஸோ நாங்கள் குட்டீஸ் எல்லாம் வச்சுருந்ததுனால இதை வந்து ஒரு ஒன் டே Trip பாக தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் அதனாலேயே வந்து ரொம்ப லிமிட்டடான பிளேசஸ் தான் வந்து கவர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அடுத்தது நீங்கள் கூழாங்கல் ரிவருக்கு போகணும் அப்படின்னா இந்த லெஃப்ட் எடுக்கணும் நம்ம Valparai யிலேருந்து. ஸோ நீங்கள் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பயங்கரமான ஒரு சீனிக் வியூவில் வந்து இந்த டீ எஸ்டேட்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன பிரிட்ஜை வந்து நீங்கள் கிராஸ் பண்ணுவீங்க. அப்படியே கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த வியூவே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். மேலே வந்து வானம், கீழே வந்து அழகான டீ எஸ்டேட் க்ரீனரியாக வந்து இருக்கும். அண்ட் நீங்கள் சூப்பராக வந்து இதுக்கு நடுவில் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ டிரைவிங் பேஷன் இருக்கவங்க டெஃபினட்டாக வந்து இந்த ஹில் ஸ்டேஷன் டிரைவையே வந்து செமையாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் மோர் ஓவர் இந்த Valparai மேலே வந்து ஹில்ல நீங்கள் ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா வந்து இன்னொரு சீனிக் வியூ வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ எஸ்டேட்ஸ்க்கு நடுவில் வந்து நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு போகும்போது செம தூளாக இருக்கும். காரை விட இன்னும் வந்து நீங்கள் பைக்கில் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே வந்து இன்னும் என்ஜாய் பண்ணலாம். அண்ட் அதுவும் வந்து நான் திரும்பியும் சொல்கிறேன், ரெய்னி சீசனில் வந்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இங்கே இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்து இருக்குது இந்த இடத்துல. ஸோ நம்ம வந்து கூழாங்கல் ரிவர் வந்து பக்கமாக வந்துட்டோம். அண்ட் இந்த டிரைவ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு செம க்ரீனரியாகவே செம ஜாலியாகவே வந்திருக்கும். கூழாங்கல் ரிவரில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு நிறைய டூரிஸ்ட் பீப்புள் வந்து வந்திருந்தாங்க.
And right side left side அப்படின்னு பார்க்கும்போது காருங்க எல்லாத்தையும் வந்து பார்க் பண்ணியிருந்தாங்க கேப் கிடைக்கிற இடத்துலலாம். அண்ட் இந்த வியூ பாருங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக செம்மையாக வந்து இருந்துச்சு. நம்ம காரை பார்க் பண்ணிட்டு இந்த வியூவை வந்து செம்மையாக வந்து நம்ம ரசிச்சு போய்கிட்டே இருந்தோம். அண்ட் லெஃப்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான சூடான நிறைய உணவுலாம் வந்து இங்கே கிடைக்குது. நிறைய ஃபுட்டெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் கூழாங்கல் ரிவருக்கு போயிட்டு செம ஜாலியாக வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹாயாக ரிலாக்ஸ்டாக வந்து இந்த கடைகளில் வந்துட்டு நீங்கள் ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கே இந்த கடைங்கள்லாம் கிராஸ் பண்ணி கொஞ்சம் முன்னாடி போய் தான் வந்துட்டு நம்ம கீழே ரிவரில் வந்து இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ போகும்போதே வந்துட்டு எந்தெந்த கடைகளில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டே போயிட்டோம். ஸோ கீழே இறங்கினோடனே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வியூ இருக்கும். ஒரு சூப்பரான டீ எஸ்டேட்டு. அந்த எஸ்டேட்டுடைய பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த கூழாங்கல் ரிவர் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய கல், அந்த கூழாங்கல் இருக்கிறதுனால தான் கூழாங்கல் ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. நாங்கள் குட்டீஸ்க்கு செம்ம சூப்பரான ஸ்பாட் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்க வந்துட்டு உட்காந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஸ்பாட் அப்படின்னே தான் சொல்லுவேன். நமக்கும் வந்து இயற்கையை பார்த்துக்கிட்டே அப்படியே ஜாலியாக வந்து கால் நனைக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு குட்டீஸை வந்து அப்படியே ஜாலியாக வந்து கொஞ்சம் குளிக்க வைக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எங்களுடைய குட்டீஸ் எப்படி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்கன்னு பாருங்க.
நல்லா ஆடு.
இந்த தண்ணியோட சவுண்டு கேட்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய நேரம் இங்கே உட்காந்து நாங்கள் இந்த தண்ணியோட சவுண்டு கேட்டுட்டு என்ஜாய் பண்ணோம்.
என்னோடது மிளகா தக்காளிங்க பாருங்க. இது
ஸோ இதுதான் நம்மளுடைய பாலாஜி அண்ணனுடைய கடை. ஸோ அவர் போட்ட அந்த பிரெட் ஆம்லெட்டுக்கான அந்த சவுண்டு தான் வந்து நீங்கள் இது வரைக்கும் கேட்டிருப்பீங்க. இவருடைய அந்த பிரெட் ஆம்லெட் வந்து செம்ம சூப்பராக செம்ம டேஸ்டியாகவே இருந்துச்சு. நல்லா ரிவர்ல வந்துட்டு செம்மையாக வந்து ஆடிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரெட் ஆம்லெட் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அண்ட் மறந்துடாதீங்க, பாலாஜி அண்ணனுடைய கடை. இவர் வந்து சூப்பராக பேசினாரு. ஸோ நம்மளுடைய காரை பார்க் பண்ணதுல இருந்து எண்டு வரைக்குமே நமக்கு இந்த கூழாங்கல் ரிவர்ல நிறைய வந்து கைட் பண்ணாரு. அண்ட் அவர்கிட்ட வந்து இந்த மேகி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்து செம்ம தூளா இருந்துச்சு. குட்டீஸுமே வந்துட்டு செம்ம சூப்பரா வந்து அதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து நம்ம சொன்ன இன்னொரு ரூட்ல வந்து பாலாஜி டெம்பிளை ரீச் பண்றதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த டிரைவ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அல்டிமேட்டா வந்து இருந்துச்சு. அண்ட் பின்னாடி ஒரு பெரிய சம்பவமும் நடந்துச்சு. அது என்னங்கிறத வந்து நீங்க இந்த வீடியோல பாப்பீங்க. அண்ட் இங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரியான ஒரு சிமெண்ட் ரோட்ல தான் வந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு உங்களுடைய ஜேர்னி வந்து இருக்கும். அண்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதையும் கடந்து இந்த மாதிரியான ஒரு மண் ரோட்ல வந்துட்டு நீங்க வந்து வருவீங்க. அண்ட் இங்க தான் நான் சொன்ன அந்த பெரிய சம்பவம் வந்து ரோடு ரொம்ப மோசமா இருந்ததுனாலையும் அதே சமயம் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கியர்ல போயிட்டு ஸ்லோ பண்ணதுனாலையும் வந்துட்டு வண்டி அங்க போய் ஸ்டாப் ஆகி அதுக்கு மேல இழுக்காம போயிடுச்சு. எல்லாருமே வந்து ரொம்ப பயந்து என்ன நடந்துச்சுன்னு பாருங்க.
மெதுவா மெதுவா, பதட்டப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, மெதுவா இருங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக் வந்து நம்ம யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா வந்துட்டு ரைஸ் பண்ணி அப்புறமா நம்ம வந்து கிளம்புனோம். ஸோ இந்த ஒரு ரோடு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அண்ட் ஸ்டீப்பாகவுமே இருந்துச்சு. மேலே ரீச் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் வந்து இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம நடந்து தான் போகணும். அதுக்கு மேலே வந்து கார்ஸ் அலோடு கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழகான நடைபாதை வந்து உங்களுக்கு இருக்கும்.
ஸோ ஒரு பெரிய அட்வென்ச்சருக்கு அப்புறம் வண்டியை மேலே ஏற்றி இந்த பாலாஜி டெம்பிளை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ காரில் வரவங்க மேலே வரும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க. ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். ஃபஸ்ட் கியரில் வண்டி ஏறுமான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு இவங்களாம் வந்துட்டு இருக்காங்களே அந்த மாதிரி வந்துடுங்க.
ஸோ பல அட்வென்ச்சருக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம பாலாஜி டெம்பிளை வந்து தரிசனம் பண்ண வந்துட்டோம். அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதியில் இருக்கிற மாதிரி ஏழுமலையானுமே அப்புறம் வந்து அலமேலு மங்கையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ள வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். அண்ட் மொபைல் ஃபோன்ஸ்லாம் வந்து not allowed அப்படின்னு சொன்னதுனால உள்ள என்னால் வந்து எதுவுமே கவர் பண்ண முடியல. நீங்களும் இங்கே வந்து டெஃபினட்டாக விசிட் பண்ணிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்ததுனால நாங்கள் வந்து ஒரு ஒன் டே trip தான் பிளான் பண்ணதுனால பாலாஜி டெம்பிள் விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். ஸோ முன்னாடி நாங்கள் வந்து ஒரு ரூட் காமிச்சோம் இல்லையா பாலாஜி டெம்பிளுக்கு போகிறது, அதை கடந்து தான் வந்து இப்போ வந்தோம். அண்ட் அப்படியே முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Valparai யோட ஒரு மிக பெரிய ஃபேமஸான ஸ்டாச்சு, அதோடைய வியூ பாயிண்ட் தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்டாச்சு கிட்ட இருக்க இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து அரௌண்ட் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்துட்டு செம்ம சூப்பராகவே வந்து இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டாச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கார்வார் மார்ஷ் அப்படிங்கிறவருடைய ஸ்டாச்சு தான் இது. ஸோ இவரு தான் இந்த டிஸ்ட்ரிக்டுடைய ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்வெட்டில் வந்து போட்டிருந்துச்சு. அண்ட் இவரு வந்து இந்த Valparai யில இருக்க நிறைய ரோட் ஒர்க்ஸ் அலோகேட் பண்ணியிருந்தது எல்லாத்தையும் வந்து மேற்பார்வை பண்ணி வந்து கம்ப்ளீட் பண்ணவர். அதனால தான் வந்து இவருக்காக வந்து ஒரு ஸ்டாச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இங்க இருக்க வியூ பார்த்தீங்க அப்படின்னா அமேசிங்காக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லா மலைகளையுமே வந்து கவர் பண்ணி பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான சீனிக் பியூட்டியாக வந்து இருக்கும். ஸோ இங்க கிட்டத்தட்ட ஒரு fifteen to twenty minutes spend பண்ணலாம். நீங்க போகும்போதே கூட வந்துட்டு இதை பார்க்க முடியும். உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அது பொறுத்து வந்துட்டு நீங்க போகும்போதோ இல்லை வந்து ரிட்டர்ன் வரும்போதுமே வந்து இந்த ஸ்டாச்சு விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துட்டு ஒரு மூணு நாலு பிளேசஸை வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ ஒன் டே trip அப்படிங்கிறதுனால வந்துட்டு நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் வந்து வாட்டர் ஃபால் வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அதை நாங்கள் வந்து கடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ஒரு ஒன் டே trip வந்து பிளான் பண்றீங்க Valparai க்கு அப்படின்னா வந்துட்டு தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி வரலாம். இந்த பிளேசஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். இன்னும் நிறைய பிளேசஸ் வந்து இருக்கு. ஷோலையார் டேம் அப்படின்ட்டு நிறைய பிளேசஸ் வந்து இருக்கு அப்படின்னாங்க. பட் நேரமின்மை காரணமாக நம்மளால வந்து கவர் பண்ண முடியல. இங்கேயும் வந்து வைல்டு எலிஃபேண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு டைகர் இதெல்லாமே வரும் அப்படின்னாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாகவே வந்து நீங்க டிரைவ் பண்ணி போங்க. ஏன்னா எந்த நேரத்துல எப்படி வந்து இருக்கும், எந்த மாதிரியான அனிமல்ஸ் வரும் அப்படிங்கிறது நம்மளால வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அண்ட் முக்கியமா கார்ல வந்து கொஞ்சம் கேரி பேக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. வாமிட் சென்சேஷன் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அது கண்டிப்பா வந்து நமக்கு உதவும். ஸோ நம்மளுடைய ட்ரிப்பை வந்து செம சூப்பரா வந்து என்ஜாய் பண்ணிட்டு நம்ம திரும்பியும் ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கான அந்த செக் போஸ்ட்டுக்கே வந்துட்டோம்.
அண்ட் ஆலியார் டேமுடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ நம்ம trip நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு லைக் பண்ணுங்க. அண்ட் நம்மளுடைய Prabu Talkies யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. நாங்கள் வந்து உங்களுக்காக நிறைய வீடியோஸ் வந்து போட காத்துட்டு இருக்கோம். உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுமே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லிக்கிறோம். மீண்டும் ஆஹ், இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு செமையான ஒரு வீடியோடன் வந்து உங்களை சந்திக்கிறோம். அண்ட் இந்த ட்ரிப்பை வந்து சூப்பர் மெமரபுளாக மாற்றின நம்மளுடைய ஸ்மார்ட் Prabu அண்ட் Family க்கு வந்து ஒரு பெரிய thanks வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் நாங்கள் இந்த ட்ரிப்ல வந்து ஏதாவது ஸ்பாட்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருந்தோம்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாரணுங்கோ.